டயபட்டிஸ் பேரை கேட்டாலே சும்மா அதுருது இல்லை டயபட்டிஸ்க்கும் நம்மளோட கால்களுக்கும் என்ன சம்பந்தம் ஏன் காலை எடுக்கிற அளவுக்கு போயிடுது உங்க காலை எப்படி காப்பாற்றணும்ன்றத நான் சொல்றேன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க குனிஞ்சு உங்களோட பாதத்தை பாருங்க நிறைய இடங்கள்ல பிளாக்கா கலர் மாறுது அப்படின்னா கால்களுக்கு வர ரத்த ஓட்டம் குறையுதுன்னு அர்த்தம் அதனாலதான் இன்சபிஷியன்ட் பிளட் ஃபுளோனால டிஷ்யூ டேமேஜ் ஆயிட்டு ஊன்ட்டு வரும் வந்த ஊன்ட்டு சரியாக ரொம்ப நாள் ஆகும் சைன் டூ லாஸ் அப்படின்னா நம்ம பாதத்துக்கு வர நரம்புகள் எல்லாமே சின்ன சின்ன குட்டி நரம்புகள்ங்க இதுதான் இன்ஃபர்மேஷனை இன்ஃபர்மேஷன் கொண்டு போய் சேர்த்தும் இந்த நரம்புகள் டயபட்டிஸ் இருக்கவங்களுக்கு டிஜெனரேட் ஆயிட்டு சென்சேஷன் மாதிரி த்ரீ ஸ்வெல்லிங்க ரொம்ப நேரம் உக்காந்து இன்ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல இருக்கவங்களுக்கு பிபி கொலஸ்ட்ரால் தைராய்டு மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு நேச்சுரலாவே கால்கள் எல்லாம் வீங்க ஆரம்பிச்சிரும் இது வீக்கமா இருக்கிறனால இந்த இடத்துல இருக்கிற ப்ரெஷர்னால பெயின் சென்சேஷன் சென்சேஷன்லாம் வரும் எப்படி கேர் பண்ணணும்னா நம்பர் ஒன் டெய்லி உங்களோட தொட்டு பாருங்க அப்சர்வ் பண்ணுங்க ஏதாவது கலர் நார்மலா உட்கார்ந்து இருக்கப்போ குதிகால தூக்கிட்டு முன்பாதத்தை தூக்கி தூக்கி விடுங்க ஒரு டைம்ஸ் ஒரு ஹேபிட்டாவே மாத்திக்கோங்க நம்பர் த்ரீ குதிகால தூக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா டோ வாக் பண்ண முடியுதுன்னு எப்பவுமே செக் பண்ணிக்கோங்க டயபட்டிஸ் எல்லாருக்கும் இருக்கிறதுனால நம்ம அலட்சியமா சாதாரண விஷயமா நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க இதை ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும் இல்லனா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளையுமே அதை டேமேஜ் பண்ணணும் உங்க பாதத்தை பாதுகாத்துக்கோங்க செஸ் த இன்ஃபர்மேஷன் டாக்டர் ராம் சுஜிவ்